பிறந்த குழந்தைக்கு எந்த மாதத்துல வந்து நம்ம சிறுதானிய உணவுகளை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் சொல்ல போறேன். அடிக்கடி வந்து கேழ்வரகு கஞ்சி கொடுக்கும் பொழுது குழந்தை வந்து அடிக்கடி மலம் கழியுது, மோஷன் போறாங்க, இது எதனால அப்படிங்கிறதும் நண்பர்கள் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து குழந்தை அஞ்சு மாசம் முடியும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கையை ஊனி அப்படியே மேலே உட்காருவாங்க. அந்த மாதிரி நேராக அவங்களுடைய அந்த ஜிஐடி ட்ராக்ட் வந்து நேராக பொசிஷனுக்கு வரும் பொழுது அப்போ நீங்கள் இந்த மாதிரியான சிறுதானிய கஞ்சிகளை கொடுக்கறது தான் வந்து சிறந்ததாக இருக்கும். ஏன்னா தொண்டையில் வந்து அது போய் வந்து ஸ்டிக் ஆகிட்டு அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த சிறுதானிய உணவு வந்து அஞ்சு மாதம் முடியும் பொழுது நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இதை நம்ம எப்படி கொடுக்கலாம்? எடுத்ததுமே வந்து கேழ்வரகு அப்படியே நாம் கொடுக்காம அது வந்து ஸ்டொமக் வந்து இரிட்டேட் ஆகும். அது கூட நம்ம எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பங்கு கேழ்வரகு அப்படின்னா அரை பங்கு அரிசி, அதனுடைய கால் பங்கு வந்து பொட்டுக்கடலை. இந்த பொட்டுக்கடலை வந்து வயிறு இரிட்டேட் ஆகி மோஷன் அடிக்கடி போகாமல் பார்த்துக்கும். இந்த கேழ்வரகையும் அரிசியும் வந்து நல்லா கொதிக்கிற நீரில் போட்டு உடனே வடிகட்டி நல்லா உலர்த்தி வச்சுக்கோங்க. இதை மூணையும் வந்து நல்லா நைஸாக அரைச்சி நீங்கள் கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம். ரொம்ப சிறிதளவு உப்பு சேர்த்து கொடுங்க. சுத்தமாகவே உப்பு சர்க்கரை எந்த ஒரு டேஸ்ட்டுமே கொடுக்காம நீங்கள் குழந்தைங்கள வளர்த்தாலும் அவங்களுக்கு சில டிஃபிஷியன்சி வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சால்ட்டும் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப எசென்ஷியல். அதனால் அளவாக நீங்கள் குறைவாக போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா குழந்தைங்க அதுக்கு பழகிடுவாங்க. இந்த கஞ்சிகளை வந்து நம்ம அஞ்சு மாதம் முடியும் பொழுது நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வந்து தினசரி வந்து ஒரு மூன்று வேளை நாலு வேளை வந்து கொடுக்காதீங்க. ஆரம்ப கட்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்து பழகுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வீக்குக்கு நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த கஞ்சியை கொடுங்க. மொதல் அவங்களுக்கு வந்து அது செட் ஆகட்டும். அடுத்து ஒரு டென் டேஸ்க்கு வந்து நீங்கள் ரெண்டு தடவை கொடுத்து நீங்கள் பழகலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு தடவை நாலு தடவை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஒத்துக்காகாது. ஸ்டொமக் வந்து இரிட்டேட் ஆகி அடிக்கடி வந்து மோஷன் போவாங்க. ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு குழந்தைங்களுக்கு நீங்கள் மதியான வேலையில் கண்டிப்பாக வந்து தயிர் வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. அது வந்து நல்ல வந்து ஒரு ப்ரோபயாட்டிக். இதை கொடுக்கறதுனால நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குற உணவுனால ஏற்படக்கூடிய ஒவ்வாமை, அடிக்கடி வந்து ஸ்டொமக் இரிட்டேட் ஆகி மோஷன் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த விதமான மருந்தும் இல்லாமல் இதுலேயே சரியாகும். தயிர் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரோபயாட்டிக். மதியான நேரத்தில் மருந்து மாதிரி ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் கொடுக்கலாம். நன்றி மக்களே.